மீனா கோமதி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ அப்படியே ட்ரெஸ் போட்டு வந்து காமிக்கிறாங்க. என்ன நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்ன ராஜி இப்போ வாங்கின ட்ரெஸ்ஸா? ஆமாக்கா புதுசு இப்போ தான் வாங்கினது அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. ஆமாம் என்னது இது, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மீனா அப்படியே கண்டுபிடிக்கிறாங்க. ஓ கதிர் வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கா, உண்மையாவா சொல்கிற, கதிரா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. ஆமாம் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக வராரு கதிர். அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போகிறாரு. என்னடா டேய் நீ ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துருக்க, அவள் அழகாக போட்டு வந்து காட்டுறா, ஒரு வார்த்தை பார்க்கறியா இல்லை ஏதாவது ஒன்று சொல்கிறியா, எதுவுமே பேசாமல் போகிற, நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு கதிர். மீனா சொல்கிறாங்க ராஜிக்கிட்ட, என்ன ராஜி ரொம்ப தான் வெக்கப்படுற, என்ன கதிர் மேல லவ் வந்துடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அதை ஏன் நீ இவ்வளோ வெக்கப்பட்டு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க ராஜி. வெக்கப்பட்டுட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா அத்தை என்ன நடக்குதுன்னு, ரெண்டு பேரையும் சேர்ந்து சந்தோஷமாக தான் இருப்பாங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கும் போது ரொம்ப வருத்தப்பட்டீங்க, பிடிக்காத ஒரு கல்யாணத்தை கட்டாயப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே தங்கமயில் வராங்க. என்ன ஏதோ பா பேசிகிட்டு இருக்கீங்க, நான் வந்தவொடனே அத்தை நீங்கள் பேச்சை நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கேட்குறாங்க. அதுவா நான் தான் இடித்தேன், அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நாங்கள் எதுவுமே சொல்ல போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்ல மாட்டீங்களா உண்மையே அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. சரிம்மா நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நானா சாப்பாடு கொண்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்குமா சாப்பாடு கொண்டு போகிற, உங்கள் வீட்டில் பார்த்தா என்ன நினைப்பாங்க, டெய்லி மத்தியானம் இந்த மாதிரி வெயிலில் அனுப்புகிறாங்க அப்படின்னு எங்களை தான் தப்பாக பேசுவாங்க, நீ போக வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இல்லை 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 நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அம்மா தான் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். சரி நான் போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவளை என்ன சொன்னாலும் நிற்கவே மாட்றா, போகிறா சாப்பாடு எடுத்துகிட்டு என்ன படுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க நீங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கவங்கள ஆட்டி வைப்பாங்க. அதே மாதிரி தான் ஆமாம் எங்கள் அம்மாவை கூட அவங்க மாமியார் சொல்கிற பேச்சு தான் கேட்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. நீங்கள் தான் நீங்கள் தான் எல்லாமே பண்ணணும், நீங்கள் தான் இந்த வீட்டை ஆளணும், நீங்கள் சொல்கிறது தான் எல்லாருமே கேட்கணும், அப்படி தான் நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க கோமதி. ஆமாம் அப்படி தான் பேசணும், இவகிட்டலாம் இவகிட்டலாம் பொறுமையாக பேசினாலும் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மீனா ஆஃபீஸ் போயிட்டாங்க. அங்கே வராரு செந்தில். வந்து அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. யாருக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதுவா இங்கே ஒருத்தவங்க வருவாங்க டெய்லி, அவங்களுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதுவா டெலிவரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல கூட நம்ம லவ்வை வளர்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா செந்தில் கிட்ட சொல்கிறாங்க. காலையில் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுக்கா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மாமா வந்ததும் வரதுமா அப்படி திட்டுறாரு, நீங்கள் ஃபோன் ஆஃப் பண்ணது இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, ஒரு காஃபி கொடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையாக கூட பேசியிருக்கலாம், வந்த உடனே திட்டினது ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி விடு மீனா, அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட செந்தில் சொல்கிறாரு.
கோமதி, ராஜி, பாண்டியன் மூணு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. போகிற வழியில் ராஜியோட அப்பா இருக்கார் அந்த கோயிலில். உங்கள் பொண்ணு வந்திருக்காங்க அப்படின்னு ஐயர் சொல்கிறாரு. என் பொண்ணுலாம் செத்துட்டா, என் தங்கச்சியும் செத்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அண்ணன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பயங்கரமாக அழறாங்க பாண்டியன் கிட்ட சொல்லி.